இன்னைக்கு ஸ்கூல் லீவ் தானே, ஏன் நம்ம கேங் பசங்க யாருமே காணோம்? யாரா அவன் சப்பி போட்டு பணங்கட்டைக்கு மொட்டை அடிச்ச மாதிரி இருக்கான்?
ஹாய்.
ஹாய்.
ஏன் என் கூட ஃப்ரெண்டா இருப்பியா?
ஏன்டா உனக்கு ஃப்ரெண்ட் இல்லையா?
எல்லாரும் இருந்தாங்க, ஆனா இப்ப யாரும் இல்லை.
ஏன்டா என்னாச்சு?
அதுவா,
சீ,
எனக்கு மூக்கு ஒன்று யாரும் என்கிட்ட சேர மாட்டுறாங்க.
சரி நீ கவலைப்படாதடா, நான் உன்னோட டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறேன். அவர் எப்படியாப்பட்ட சளியா இருந்தாலும் சரி பண்ணிடுவாரு.
சளி சரியானும் என்கிட்ட ஃப்ரெண்டா இருப்பியா?
இப்பயே நீ என் ஃப்ரெண்டு தான்டா, வாடா உன்னை அந்த டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போறேன்.
காலையில் அரை முடி, நைட்டு அரை முடி.
டாக்டர் வணக்கம். டாக்டர்
சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனை?
வணக்கம், எனக்கு ஒரு சளி இருக்கு, கொஞ்சம் சரி ஊட்டி விட்டா கொஞ்சம் சௌக்கியமா இருக்கும்.
மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்க சளி ரொம்ப பயங்கரமான சளியாக இருக்குது. இந்த சளியை பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரையெல்லாம் கிளியர் பண்ண முடியாது. நான் போயிட்டு ஒரு நாட்டு மருந்து செஞ்சு தரேன், அதை வச்சு வெறித்தனமாக உங்கள் சளியை சரி பண்ணிடலாம்.
அப்படியா? செஞ்சுதாங்க.
மாத்திரை மருந்தால கூட சரி பண்ண முடியாது இந்த சளியை வெறும் துளசி இலை வச்சே சரி பண்ணிடலாம். சுடு தண்ணியில் துளசி இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு கிளாஸில் ஊற்றி நேரம் போய் நம்ம தம்பிகளை கொடுத்துட்டேன். தம்பி இந்தாங்க கஷாயத்தை குடிங்க, சளி இல்லைன்னா பறந்து போயிடும்.
நான் இதை குடிச்ச உடனே சளியெல்லாம் பறந்து விட்டு எப்படி டாக்டர்?
தம்பி அதெல்லாம் நம்ம முன்னோர்கள் விட்டுட்டு போன பழங்கால வைத்தியம்.